ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 332வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? வந்தாருபி சுரகணைஹி தொயி சம்பிரயுக்தா மாலா விபாதி மதுசூதன பாதரக்ஷே விக்ராந்த விஷ்ணுபத சம்ஸ்ரயபத்த சக்யா பாகீரதி இவ பரிரம்பண காங்க்ஷிணி वन्दारुभिः सुरगणैः त्वयि संप्रयुक्ता माला विभाति मधुसूदनपादरक्षे विक्रान्त विष्णुपद संश्रयबद्ध सख्या भागीरथीव பரிரம்பண காங்க்ஷிணி. மதுசூதன பாதரக்ஷை, மதுசூதனனின் பாதரட்சைன்னு சொல்கிறார். வந்தாருபிகி உம்மை புகழ்வோரும், சுரகணைகி தேவகணங்களும், தொயி சம்பிரயுக்தா மாலா விபூதி, தொயினா உம்மை, சம்பிரயுக்தான உம்மை சுற்றி மாலைகள் அணிவிக்கிறார்கள். அர்த்தமானது அதாவது உம்மை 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 புகழ்வோரும் தேவகணங்களும் உம்மை சுற்றி மாலை அணிவித்து அர்ச்சிக்கிறார்கள். இது எப்படி இருக்கு பாருங்க. விக்ராந்த விஷ்ணுபத சம்ஸ்ரயபத்த சக்யா பாகீரதி இவ, பாகீரத்தின்னா அது கங்கையை சொல்கிறார். பாகீரதி இவ கங்கையை போல. கங்கை என்ன செஞ்சது? விக்ராந்த விஷ்ணுபத திருவிக்ரமனாக நிமிர்ந்த விஷ்ணுவின் பாதம். விக்ராந்தன்னா நிமிர்ற பாதம், அது திருவிக்கிரமனாக நிமிர்ந்த விஷ்ணுவின் பாதம். அதை சம்ஸ்ரயபத்த சரணடைந்து அதை அணைத்து சுற்றி வந்த கங்கையைப் போல் இம்மாலைகள் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். விக்ராந்த விஷ்ணுபத சம்ஸ்ரயபத்த சக்கியா, சக்கியான ஆசைப்பட்ட அல்ல அதை சுற்றி வந்த விஷ்ணு பத்த சக்கியா அதை சுற்றி இருந்த பாகீரதி இவ அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு, ஸோ திருவிக்கிரமனாக நிமிர்ந்த விஷ்ணுவின் பாதம் சரணடைந்து அதனை அணைத்து சுற்றி வந்த கங்கையைப் போல இந்த மாலைகள் தே பரிரம்பண காங்க்ஷிணி, தே இந்த உம்மை பரிரம்பண அரவணைக்க காங்க்ஷிணின்னா பேராசை கொண்டவைகள் போல் காட்சி அளிக்கின்றன. பரிரம்பண உம்மை அரவணைக்க, பாதுகையை அரவணைக்க ரொம்ப பிரியத்தோடு இருக்கிற மாதிரி காட்சியளிக்கின்றன அப்படின்னு சொல்கிறார். இது இந்த தேவகணங்களாலும் புகழ்வோராலும் பாதுகைக்கு அணியப்பட்ட மாலைகள் இவ்வாறு கங்கையைப் போல் காட்சியளிக்கின்றன அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிச்சிடலாமா? வந்தாருபிகி சுரகணைஹி தொயி சம்பிரயுக்தா மாலா விபாதி மதுசூதன பாதரக்ஷே விக்ராந்த விஷ்ணுபத சம்ஸ்ரயபத்த சக்யா பாகீரதி இவ பரிரம்பண காங்க்ஷிணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.